வணக்கம் நேயர்களே. Makilcciku oru Thenkachi என்ற அலைவரிசையில் சிரிப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம் என்ற தொடர் நிகழ்ச்சி தினமும் காலை 8 மணிக்கு யூடியூப் அலைவரிசையில் ஒளிபரப்பாகும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
1897 ஒரு நாள் இந்திய நாட்டின் தென்பகுதியில் உள்ள ஒரு சின்ன துறைமுகம் பாம்பன். ராமநாதபுரம் மன்னர் ராஜா பாஸ்கர சேதுபதி அங்கே யாருக்காகவோ ரொம்ப ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கிறார். தமது குடிப்படைகளோடு காத்துக்கிட்டு இருக்கார். கொஞ்ச நேரத்தில் அவர் எதிர்பார்த்த கப்பல் கரைக்கு வந்து சேருது. அவர் யாருக்காக காத்துக்கிட்டு இருந்தாரோ அவருடைய முகம் தெரிஞ்சுது. அது சுவாமி விவேகானந்தருடைய முகம். 1893 செப்டம்பர் மாதத்தில் அமெரிக்காவில் நடந்த சர்வசமய உலக மாநாட்டில் பேசி உலக புகழ்பெற்ற விவேகானந்தர் அப்போ தான் தாய்நாடு திரும்புகிறார். கரைக்கு வந்தது சுவாமிகள் தம்முடைய பாதத்தை இந்திய மண்ணில் வைக்கிறதுக்காக வந்தார். அதுக்கு முன்னாடி அந்த பாதத்தை என்னுடைய தலையில் வைக்கணும்னு கேட்டுக்கிட்டார் மன்னர். இந்த வார்த்தைகள் சுவாமிகளை மெய்சிலிருக்க வச்சுட்டு தான். சேதுபதியை கட்டி பிடிச்சிக்கிட்டு கண்ணீர் பெருக்கினாராம். அதுக்கப்புறம் விவேகானந்தரை சேதுபதி மன்னர் ராமேஸ்வரத்துக்கு அழைச்சிட்டு போனார். அலங்காரம் பண்ணின ஒரு வண்டியில் உட்கார வச்சார். அந்த வண்டியை தன்னுடைய கையாலேயே இழுத்துக்கிட்டு ராமேஸ்வரம் வீதிகளில் சுற்றி வந்தார். அரசு ஆன்மீகத்துக்கு கொடுத்த மரியாதை அது. இங்கிலாந்து நாட்டில் ஆக்ஸ்போர்டு சர்வகலாசாலையில் அறிஞர் மாக்ஸ் முல்லர் பணியாற்றிக்கிட்டு வந்த காலம். மாக்ஸ் முல்லர் சமஸ்கிருத மொழியில் ஆழ்ந்த ஞானம் உள்ளவர். 4 வேதங்களை பற்றியும் 40 வருஷங்கள் ஆராய்ச்சி பண்ணார். அதுக்கப்புறம் ஆங்கிலத்திலேயே அதை வெளியிட்டார். ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றியும் ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறார். பரமஹம்சரின் சீடர் விவேகானந்தர். விவேகானந்தரை சந்திக்கணும்னு மாக்ஸ் முல்லர் ரொம்ப ஆவலாக இருந்தார். ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்தது. மாக்ஸ் முல்லரை சந்தித்தப்போ விவேகானந்தர் ஞான கங்கையின் ஆழத்தை இன்றுதான் கண்டேன்னார். மாக்ஸ் முல்லர் என்ன சொன்னார் தெரியுமா? ஆன்மீக எவரெஸ்டை நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன்னார். நாம் எப்படி நினைக்கிறோமோ அப்படியே இந்த உலகத்தை பார்க்குறோங்கிறது விவேகானந்தர் கருத்து. அதுக்கு அவரே ஒரு உதாரணம் சொல்கிறார். பட்டு போன ஒரு அடி மரம் மட்டும் ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தது. இருட்டில் அதை ஒரு திருடன் பார்க்குறான். அது ஒரு போலீஸ்காரர்னு அவன் நினைக்கிறான். தன்னுடைய காதலிக்காக காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு வாலிபனுக்கு அது அவளாவே தெரியுது. பேய் கதையை படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு குழந்தை அதை ஒரு பேயின்னு நினச்சிக்கிட்டு அழ ஆரம்பிச்சு விடுது. ஆனால் இந்த வேலையில எல்லாம் அது ஒரு உலர்ந்த மரக்கட்டையாகவே இருந்தது.
நாம் எப்படி நினைக்கிறோமோ அப்படி தான் இந்த உலகத்தை பார்க்குறோம் அப்படிங்கிறார் விவேகானந்தர். அவரை பற்றி இன்னொரு செய்தியும் உண்டு. இளைஞர்கள் சில பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு மரத்தில் தொங்கிக்கிட்டு இருந்த கயத்தை குறி பார்த்து சுட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். யாராலையும் சரியாக சுட முடியல, குறி தவறி போய்கிட்டே இருந்தது. பக்கத்தில் இதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே விவேகானந்தர் நின்றுக்கிட்டு இருக்கிறார். என்ன சிரிக்கிறீங்க, நீங்கள் தான் சுடுங்களேன் பார்க்கலாம் அப்படின்னா ஒரு பையன். விவேகானந்தர் துப்பாக்கி வாங்கி சுட்டார். குறி தவறாமல் கரெக்டாக சுட்டுட்டார். பையன்களுக்கு ஆச்சரியம், ஏற்கனவே உங்களுக்கு துப்பாக்கி சுடுறதுல பழக்கம் உண்டு போல இருக்குன்னாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஒரு நாள் கூட துப்பாக்கியால் சுட்டதில்லை, ஆனால் குறி தவறாமல் என்னால் சுட முடிஞ்சதுக்கு காரணம் உண்டுன்னார். என்ன காரணம்னு கேட்டாங்க. மனசை ஒருநிலைப்படுத்த என்னால் முடியும், அதுதான் காரணம்னார் விவேகானந்தர். மனசை ஒருமுகப்படுத்தினா சாதிக்க முடியாததையெல்லாம் சாதிக்கலாம். இந்த காலத்தில் ஒருத்தர் இருந்தார். அவர் மனசை ஒருமுகப்படுத்துறதுக்காக பயிற்சியெல்லாம் எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டார். அதுக்காக என்ன பண்ணார், சுவத்தில் வட்டமாக ஒரு கருப்பு புள்ளியை வச்சு அதை தினமும் உத்து பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருப்பார். ஒரு மாதம் ஆச்சு. ஒரு நாள் உட்காந்துருந்தவர் ரொம்ப நேரமாக எழுந்திரிக்கவே இல்லை. என்னங்க விஷயம்னு விசாரித்தாங்க வீட்டுக்காரம்மா. சுவத்தில் வச்சுருந்த கருப்பு புள்ளியை காணும், அதுதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னார். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, நீங்கள் புள்ளி வச்சது கொல்லை பக்கத்து செவுத்தில், இப்போ உட்காந்துருக்கிறது வாசல் பக்கத்து செவுத்தில் அப்படின்னாங்க.
ஐயா தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் Makilcciku oru Thenkachi தொடர் நிகழ்ச்சியினை கேட்டு பயன்பெறுங்கள். நிகழ்ச்சியினை பிடித்திருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.